அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு சுக்ரன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் குரு பகவான் அமைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடன் சுமை குறையக்கூடியதாகவும் எதிர்ப்புகள் அகலக்கூடிய வகையிலும் எதிலுமே நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய தோன்றும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்திருக்காரு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாகும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவுகளை சமாளிக்க தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உற்சாகமாக செயல்பட்டு உங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலனை நீங்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு பயன் பெறுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வகையில இருக்கு. இந்த காலகட்டத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணவர்கள் போட்டி பந்தயங்களில் துணிச்சலுடன் ஈடுபட்டு சாதகமான ஒரு நிலை காண்பாங்க. ஊக்கத்துடன் படிப்பது நல்லது. மன கவலை நீங்கக்கூடியதாகும். பண வரத்து குறையக்கூடிய வகையில் இருக்கு. எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஆகலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய ஈடுபாடு அதிகரிக்கலாம். சுப காரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை பொங்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் அதிக அளவு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு காரிய தடை, வழக்கு விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். அவற்றால் தீவிர முயற்சிகள் காரணமாக வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். வீண் ஆசைகளை விலக்கி வைப்பதும் நல்லது. விவசாயிகளுக்கு வளம் கொளிக்கும் வகையில் உங்களுக்கு வசதிகள் பெருகும். பெண்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிலவக்கூடியதாகும். கூட்டு தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் புது தெம்பு உற்சாகம் கூடக்கூடியதாகும். வாகன வசதிகள் உங்களுக்கு மேம்படக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்குகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு மற்றும் செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு அதிகார பதவி, அமைச்சர் போன்ற பதவிகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உதவிகரமான புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. காயங்கள் ஏற்படா வண்ணம் உங்களுடைய பயணங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். எனவே யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் அளிக்காமல் இருப்பது நல்லது. அடுத்தவருக்கு செய்யக்கூடிய உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாம். நீங்கள் கவனமாக செயல்படுத்துவதும் நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாவது உங்களுடைய ஆற்றலை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது காலதாமதமாகலாம். உத்தியோகர்கள் மிகவும் கவனமாக தங்களின் பணிகளை கணிப்பது நல்லது. மேலதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பல திசைகளில் இருந்து பணம் வரலாம். தங்களுடைய வாக்குஸ்தானம் வாக்கு வன்மை ஓங்கக்கூடியதாகும். சிறந்த பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. பல பொருட்களின் ஆதாயம் உங்களுக்கு சந்தோஷம், நவீன வசதிகள் மற்றும் ஆபரணங்கள் ஆகியவை முதலீடு செய்தல் போன்ற அனைத்து நன்மைகளும் ஏற்படும். வேளாண்மை பொருட்கள் உற்பத்தி விவசாயிகளுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி ஏற்படும். உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தொழில் அமைஞ்சிருக்கு. இந்த காலம் மட்டும் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் உங்களுடைய கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சங்கர நாராயண வழிபட வாழ்க்கையில் வளம் ஏற்படலாம். கேதுவும் சூரியனும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சியை வெற்றியாக்கி தருவார். பெரிய மனிதர்களுடைய தொடர்பால் உங்களுடைய வேலைகள் நடக்கக்கூடியதாகும். ராகு பகவான் அதனை வெற்றியாக்குவார். செல்வாக்கு உயரக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரனுடைய விருப்பங்கள் உங்களுடைய பூர்த்தி செய்யக்கூடியதாகும். ஏழாம் இடம் குரு உங்களின் அந்தஸ்தை உயர்த்துவார். வருமானத்தை அதிகரிப்பார். வேலைக்காக மேற்கொண்ட முயற்சிகளில் முன்னேற்றத்தை காண்பிப்பார்.
அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தான குருவால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இருந்தாலுமே குரு பகவான் உங்களுடைய தைரியத்தை அதிகரித்தப்படுத்துவார். எதிர்மறை தீர்ப்புகள் பூர்த்தியாக கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பதை விட தள்ளி போன பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். வருமானமும் செல்வாக்கும் உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு தொழில்கள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில இடங்களில் வேலையில் அழுத்தம் மிகுதியாக இருக்கும். சில இடங்களில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் உண்டாகலாம். ஆனால் நினைத்த ஒரு காரியத்தில் தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் தோன்றக்கூடியதாகவும் புதிய முயற்சிகளில் நிதானமாக நீங்கள் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியதாக இருக்குது. பதிவு உயர்வு, இடமாற்றத்தில் தாமதம் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதுமையான திட்டங்களை நீங்கள் போடுவீங்க. வியாபாரத்தை அதிகரிக்க நண்பர்களுடைய உதவியை நீங்கள் நாடுவீங்க. குடும்பத்தினரால் சில நன்மைகள், பிள்ளைகளால் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தின் எதிர்கால நலனுக்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அக்கறை செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் உங்களுக்கு மிகப்பெரிய யுகம் அமைத்து இறங்கக்கூடியதாக இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 9ல் இருப்பதால் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே பல சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு தொழில் அமைஞ்சிருக்கு. பங்கு சந்தை முதலீட்டில் நீங்கள் கவனமாக இறங்கக்கூடிய வகையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கான பாதையில் உங்களுடைய பணத்தை செலுத்த வேணும். பண விஷயத்தில் மிகவும் நுட்பமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகனுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் பெறலாம். வீட்டின் சூழல் வளர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வாரம். வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் உங்களை முன்னேற்ற நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் முழு ஆதரவு கிடைச்சிருக்கு. சொத்து வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.